அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் உம்மத்தைச் சார்ந்த ஒருவர் மன தூய்மையுடன் என் மீது ஸலவாத் சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹு தாலா 10 ரஹமத்களை பொழிகிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை அழிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் உமைர் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் மிக அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்லுங்கள். ஏனெனில் என் சமுதாயத்தினர் என் மீது சொல்லும் ஸலவாத் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் என்னிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே எவர் எவ்வளவு அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்வாரோ அவர் கியாமத் நாளன்று தகுதியால் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையன்று என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள். ஏனெனில் பூமியில் யாரேனும் ஒரு முஸ்லிம் தங்கள் மீது ஒரு முறை ஸலவாத் சொன்னால் நான் அவர் மீது 10 ரஹமத்களை பொழிவேன். மேலும் என்னுடைய மலக்குகள் அவருக்காக 10 முறை பாவ மன்னிப்பு தேடுகின்றனர் என்ற செய்தியை சற்று முன்புதான் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடமிருந்து கொண்டு வந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுபவர் கியாமத் நாளில் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இரவில் 2/3 பகுதிகள் கழிந்த பின் தஹஜ்ஜுத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழிப்பார்கள். மேலும் மக்களே, அல்லாஹு தாலாவை நினைவு கூறுங்கள், அல்லாஹு தாலாவை நினைவு கூறுங்கள். அசைத்து விடக்கூடியது வந்துவிட்டது, அதைத் தொடர்ந்து வர வேண்டியதும் வந்துவிட்டது. முதலாவது சூரும் அதற்கு பிறகு இரண்டாவது சூரும் ஊதப்படும் நெருங்கிவிட்டது. மரணம் தன் சகல திடுக்கங்களுடன் வந்துவிட்டது, மரணம் தன் சகல திடுக்கங்களுடன் வந்துவிட்டது என்று கூறினார்கள். உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், நான் தங்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓத விரும்புகிறேன். நான் துவா திக்ரு செய்யும் நேரத்தில் ஸலவாத்துக்காக எவ்வளவு நேரத்தை நிர்ணயிப்பது என்று கேட்டேன். நீர் விரும்பிய அளவு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். யா ரசூலுல்லாஹ், 1/4 பகுதி நேரம் என்றேன். நீர் எவ்வளவு நேரம் விரும்புகிறீரோ அவ்வளவு அதிகப்படுத்தினால் உமக்கு நல்லது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பாதி நேரம் ஒதுக்கட்டுமா என்றேன். நீர் விரும்பிய அளவு இன்னும் அதிகமாக்கினால் உமக்கு நல்லது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். மூன்றில் இரு பகுதிகள் ஒதுக்கவா என்றேன். நீர் விரும்பிய அளவு இன்னும் அதிகமாக்கினால் உமக்கு நல்லது என்றார்கள். என் நேரம் முழுவதையும் தங்கள் மீது ஸலவாத் சொல்ல நிர்ணயித்துக் கொள்கிறேன் என்றேன். அப்படி செய்தீர் என்றால் அல்லாஹு தாலா உமது சகல கவலைகளையும் தீர்த்து வைப்பான், உமது பாவமும் மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் கியாமத் நாளை மறந்து விடாமல் இருக்க கியாமத் நாள் சமீபித்து விட்டதை மக்களுக்கு எச்சரித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.